அடிபட்ட பிறகுதான் பாகிஸ்தான் வந்து ஐயோ நீங்க உடனே போர் நிறுத்தம் சீஸ் ஃபயர் பண்ணுங்க, நாங்க இதுக்கு ரெடிங்க ரெடிங்க அப்படின்னு சொன்னாங்களே தவிர, அமெரிக்க பிரசிடென்ட் இந்த சம்பவத்தை, இந்த போர் நிறுத்தத்தை அவருக்கு சாதகமாக பயன்படுத்தி அவர் நான் தான் இதை பண்ணேன் அப்படின்னு கிரெடிட் எடுக்க விரும்புகிறார். உலகத்திலேயே ஒரு சட்டாம்பிள்ளை மாதிரி நியூக்ளியர் பாம்பு போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அவன் நம்ம அந்த நியூக்ளியர் சைட்ல தாக்கினதுனால ரேடியேஷன் வருது அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தானே அழிந்து விடும் அப்படிங்கிற ஒரு இன்டெலிஜென்ஸ் கிடைச்ச பிறகுதான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது ஒரு பாஸ் கொண்டு வந்திருக்கோம். சஸ்பென்ஷன் இல்ல, ஒரு இடைநிறுத்தம் தான். இன்னைக்கு நைட்ல திருப்பி அவங்க அடிச்சாங்கன்னா உடனே நாங்க திருப்பி அடிப்போம், அது யாருக்கும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. பகல்காம் படுகொலைக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிக கொடூரமான ஒரு போர் நடந்துட்டு இருக்கும் போது திடீர்னு போர் நிறுத்தம் அப்படின்னு பத்தாம் தேதி சொல்லிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்? அமெரிக்காவுடைய தலையீடு தான் காரணமா, அல்லது இந்தியா எடுத்த பல்வேறு முயற்சிகள் காரணமா அப்படின்னா, அமெரிக்கா நாங்க தாங்க பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு பேர் வாங்குறதுக்காக வேண்டி அவங்க பெரிய அறிக்கையெல்லாம் விட்டுட்டு இருக்காங்க. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போர் ஆரம்பிச்சு நாலு நாள் போர் உக்கிரமா நடைபெற்று இருக்கின்ற போது இந்தியா பல்வேறு முறையில் மூர்க்கமாக பாகிஸ்தான் தாங்கிட்டு இருக்கும் போது அமெரிக்காவுடைய வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வேன்ஸ் என்ன சொன்னாரு? இது வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையான ஒரு பர்சனல் பிரச்சனைங்க, இதுல அமெரிக்கா நாங்க எப்படி தலையிட முடியும், இது அவங்க தான் பாத்துக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய அறிக்கையெல்லாம் விட்டார். அதே ஜேடி வேன்ஸ் அந்த ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி என்ன சொன்னாரு காலையில் அப்படின்னா, எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்குங்க, நாங்க ஒரு இன்டெலிஜென்ஸ் ஒரு முக்கியமான தகவல் எங்களுக்கு வந்திருக்கு, அதனால போர் நிறுத்தம் பண்றது நல்லது அப்படின்னு சொல்லி முக்கியமான ஒரு கோடிட்டு காட்டினார். இதுக்கு ஒருபடி மேலே போய் அமெரிக்கா பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு மிகப்பெரிய இன்டெலிஜென்ஸ் வந்திருக்கு, நீங்க ரெண்டு பேரும் உடனடியாக போர் நிறுத்தணும், இல்லைன்னா மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ், பத்து லட்சம் இருபது லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான பொதுமக்கள் வந்து இதுல கொல்லப்படுவார்கள், அதனால நீங்க உடனே போர் நிறுத்தணும், நீங்க போர் நிறுத்தத்துக்கு நீங்க ஒப்புக்கொண்டா மட்டும்தான் ரெண்டு நாடுமே எனக்கு நட்பு நாடுகள், ரெண்டு நாடு கூட நான் வியாபாரம் செய்வேங்க, நான் இல்லைன்னா நான் ட்ரேடே வைக்க மாட்டேன், உங்களை ஒதுக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டினார். ஒரு பெரிய எண்ணம் இது. நான் அந்த காஷ்மீர் பிரச்சனையில நான் மீடியேட் பண்றேங்க, நான் தலையிட்டு உங்களுக்கு சமான பேச்சுவார்த்தை நடத்துறேன் அப்படிங்கிறார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். ஆனா அன்னைக்கு ஈவினிங்லயே director general of military operation Pakistan அவர் வந்து பத்தாம் தேதி மத்தியானம் மூன்றரை மணிக்கு நம்ம டைரக்டர் ஜெனரல் ஆஃப் மிலிட்டரி ஆபரேஷன் எங்க போர் நிறுத்தம் பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சினாரு. அதுக்கப்புறம் தான் நாங்க ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம தரப்புல அரசாங்கத்தில் சொல்லப்படுது. அமெரிக்க பிரசிடென்ட் இந்த சம்பவத்தை, இந்த போர் நிறுத்தத்தை அவருக்கு சாதகமாக பயன்படுத்தி அவர் நான் தான் இதை பண்ணேன் அப்படின்னு கிரெடிட் எடுக்க விரும்புறார். உலகத்திலேயே ஒரு சட்டாம்பிள்ளை மாதிரி. ஏங்க, இதே அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர் தான் ரஷ்யா உக்ரைன் போர்ல நான் பதவிக்கு வந்தால் ஒரே வாரத்துல ரஷ்யா உக்ரைன் போரை முடிவு கொண்டு வந்து விடுவேன் அப்படின்னு மார்தட்டிட்டு பேசினார் அவர். என்னங்க ஆச்சு? மூணு மாதம் ஆக போகுது, நூறு நாள் முடிஞ்சு அடுத்து நூத்தி இருபது நாள் அந்த மாதிரி ஆக போகுது. இன்னைக்கு வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியல. இப்போ அவரு கோபம் எல்லாம் வந்து ரஷ்யா மேல, நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் சொன்னா கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு தான் இருக்காரு தவிர ஒன்னும் பெருசா பண்ணல. ஆனால் எல்லா இடத்துலையும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மைட்டி மிலிட்டரி இருக்கு, மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம், எல்லாத்தையும் உலகத்தையும் என்னால மிரட்டி பண்ணி வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி டரிஃப் வார் அப்படின்னு போட்டு எல்லாம் உலகத்தையும் மிரட்டிட்டு இருந்தாரு. இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில மூக்கு நுழைச்சுக்கிட்டு காஷ்மீர் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன், உடனடியா நீங்க போர் நிறுத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல் அவர் அறிக்கை விடுறாருங்க. இது எந்த வகையில நியாயம் தெரியல. ரெண்டு பேருக்கு உண்மையிலேயே போர் வராமல் இருக்கிறதுக்கு அவர் நல்லா மீடியேட் பண்ணி ரெண்டு பேர்ட்டையும் பேசியிருந்தானா கூட, அவருடைய இன்ஃபுளுன்ஸை காட்டியிருந்தா கூட, இதை அவர் முதல் முதல்ல சொன்னது அந்த கிரெடிட் எனக்கு மட்டும் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை விட்ட மாதிரி ரொம்ப ஒரு அசிங்கமான ஒரு சூழ்நிலை. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது அப்படின்னா, இந்தியா வந்து மிக மூர்க்கமாக தாக்கியது. ஏன்னா துருக்கி நாட்டினுடைய ட்ரோன்ஸ், சீனாவுடைய ஃபைட்டர் பிளேன்ஸ், அவங்களுடைய ட்ரோன்ஸ், இதெல்லாம் வச்சு இந்த பாகிஸ்தான் அரசாங்கம் நம்ம இந்தியாவில் அப்பாவிகள் இருக்கின்ற இடங்கள்ல, கட்டடங்கள்ல, சிவிலியன் டார்கெட்ல நிறைய டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியா வந்து நம்மளுடைய ஆகாஷ் ஏவுகணைகள் இருக்கு இல்லையா, அங்க பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய எந்த ஒரு ஏவுகணையும் எந்த ஒரு ட்ரோனையும் நம்ம இடைமறிச்சு தாக்குறதுக்கு நம்ம ஆகாஷ் ஏவுகணைகள் உதவினது. ரஷ்யா சப்ளை பண்ண எஸ் போர் ஹண்ட்ரட் வான்வெளி பாதுகாப்பு உபகரணம் நமக்கு ரொம்ப உதவியது. இதனால நம்ம என்ன பண்ணோம், பாகிஸ்தானுக்கு உள்ள புகுந்து நாலு டார்கெட், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல உள்ள புகுந்து ஒரு அஞ்சு டார்கெட், ஒன்பது இடத்துல தீவிரவாதிகளுடைய புகலிடம், தீவிரவாதிகளுடைய பயிற்சியிடம், தங்குமிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் தரமட்டமாக்கிட்டாங்க. லாகூர்லயும் சரி, இஸ்லாமாபாத்லயும் சரி, முக்கியமான இடங்கள்ல பிளேன்ஸ் எல்லாம் தாக்குனாங்க. அங்க இருக்கிற பைலட் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். முக்கியமானது ஈவன் எஃப் சிக்ஸ்டீன் பிளேனை கூட இது பண்ணிட்டான்னு சொன்னாங்க. முசாப் ஏர் பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் ரெண்டு முக்கியமான ஒரு பிளேன் அடிச்சாங்க. அந்த ஏர் ஸ்பேஸ் பக்கத்துல தான் பாகிஸ்தானுடைய நியூக்ளியர் பைல் இருக்குதுங்க. அதாவது கர்னா ஹில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்கோதா அப்படிங்கிற ஒரு பகுதியில் மலைப்பகுதி, அந்த மலைப்பகுதியை ஒட்டின இடத்துல மிகப்பெரிய ஒரு பங்கர், இரண்டு மூன்று அடுக்குகள் தரைக்கு கீழே இருக்குதுங்க. அந்த இடத்துல பங்கர் பாம்ஸ் நம்ம போட்டுட்டோம். அதை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த சர்கோசா பகுதியில் வந்து முசாப் ஏர் ஸ்பேஸே இருக்குது. இந்த ஏர் ஸ்பேஸ்ல யாராவது வந்தாங்கன்னா உடனே தாக்கி அவங்கள இடைமறிச்சு தாக்க முடியும். ஆனா முதல்லயே நம்ம வந்து அந்த ரன்வேவை டேமேஜ் பண்ணிட்டோம், பிளேன் அட்டாக் பண்ணிட்டோம், பைலட்ஸ், முக்கியமான பைலட்ஸ் காலி. அந்த ஹெச்கியூ நைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வான்வெளி பாதுகாப்பு மையத்தையும் நம்ம அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் நம்ம தாக்கி அழிச்சதுனால பாகிஸ்தான் முடமாகி விட்டது. அவன் நம்ம அந்த நியூக்ளியர் சைட்ல தாக்கினதுனால ரேடியேஷன் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆகா, இனிமேல் விட்டவனா ஒன்னு ரெண்டு பாம்பு இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டாங்கன்னா அந்த நியூக்ளியர் மிசைல்ஸ் ஃபுல்லும் ஆட்டோமேட்டிக்கா எக்ஸ்ப்ளோட் ஆயிரும், பாகிஸ்தானே அழிந்து விடும் அப்படிங்கிற ஒரு இன்டெலிஜென்ஸ் கிடைச்ச பிறகுதான் அமெரிக்கா இதுல தலையிட்டு, ஏன்னா நியூக்ளியர் எப்ப பார்த்தாலும் நியூக்ளியர் த்ரெட், ஏதாவது ஒன்னா நாங்கள் நியூக்ளியர் பாம்பு போட்டுருவோம் போட்டுருவோம்னு மிரட்டிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம முந்திக்கிட்டு அங்கே அடிச்சிட்டோம். இப்போ அவங்க நினைச்சா கூட அந்த நியூக்ளியர் பைல் வச்சுக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து நியூக்ளியர் பாம்ஸை எப்படி போட முடியும்? ஒன்னு மிசைல்ஸ் மூலமா போட முடியும், இல்லைன்னா எஃப் சிக்ஸ்டீன் அல்லது ஜே நைன்டீன் சொல்லக்கூடிய அந்த சைனீஸ் பிளைட் அது மூலமா தான் போட முடியும். ஆனா ரெண்டையுமே முடமாக்குனதுனால அவங்க நியூக்ளியர் பாம்ஸ் போட முடியாது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்த போது வேற எங்கேயா இருந்து வேற ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கூடாது அப்படின்னு நினைச்சு தான் millions and millions of lives போயிடும், உடனே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்க அரசாங்கம் இதுல தலையிட்டது. நிறைய அடிபட்ட பிறகுதான் பாகிஸ்தான் வந்து ஐயோ நீங்க உடனே போர் நிறுத்தம், சீஸ் ஃபயர் பண்ணுங்க, நாங்க இதுக்கு ரெடிங்க ரெடிங்க அப்படின்னு சொன்னாங்களே தவிர அமெரிக்கா தலையிட்டதற்காக மட்டும் இல்ல, அமெரிக்கா இதுல பெரிய கிரெடிட் எடுக்கிறதுக்கு பெரிய விஷயம் ஒண்ணும் இல்ல. இந்த சீஸ் ஃபயர் நாங்க ஓகே ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்தியா சொன்னா கூட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிருக்கலாம். போர் எதுக்காக ஆரம்பிச்சது? இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பகல்காம்ல பைசரன் வேலையில இருபத்தி ஆறு அப்பாவி மக்கள் தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த தீவிரவாதிகள் நாலு பேர் சொல்றாங்க, நம்ம ஊர்ல இருந்து ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணாங்க சொன்னாங்க. ஆறு பேர் இப்ப பாகிஸ்தானுக்குள்ள இருக்கிறாங்க. முதல்ல அந்த ஆறு பேரை எங்கிட்ட ஒப்படைங்க, அப்பனாங்க நாங்க இந்த போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு ஒத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்குங்க. அதை சொல்லாம விட்டாங்க. அதே மாதிரி எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல இருந்து நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? Pakistan occupied Kashmir, terror camp வச்சுக்கிட்டு டெரர் பேடு வச்சுக்கிட்டு நம்மள மிரட்டிட்டே இருக்கிறாங்க. அப்பப்ப நமக்கு ப்ளீட் பண்ண வச்சுக்கிட்டு இருக்காங்க. பிஓகே எங்களுக்கு வேணும், இந்த ரெண்டு சொன்னா மட்டும்தாங்க நாங்க இந்த போர் நிறுத்தத்துக்கு உடன்படுவோம் அப்படிங்கிற சொல்லிருக்கலாம். அந்த ரெண்டு பற்றி சொல்லாம சைலண்டா இருந்துட்டு மேற்கொண்டு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு. அதுல என்ன தெரியுது அப்படின்னா, நியூக்ளியர் பாம்பு போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. நம்ம நியூக்ளியர் பைல் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சைட்டை நம்ம அடிச்சிட்டோம், ரேடியேஷன் ஆரம்பிச்சுட்டு. இப்பவுமே பார்த்தீங்கன்னா நிறைய நீங்க ரிப்போர்ட்லாம் பாத்தீங்கன்னா அமெரிக்காவில இருந்து அல்லது ஈரான்ல இருந்து பிளைட்லாம் வந்து இந்த கர்னா ஹில்ஸுக்கு சர்கோசா பகுதியில் நியூக்ளியர் உண்மையிலேயே ரேடியேஷன் இருக்கா, இதனால பாதிப்பு ஏற்படுமான்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம தாக்க போய் தாங்க இதுல பாகிஸ்தான் பணிஞ்சு வேற வழி இல்லாம நம்மகிட்ட வந்திருக்காங்க. ஆனாலும் கூட பிஓகே எங்களுக்கு வேணும், பகல்காம் டெரரிஸ்ட் அந்த தீவிரவாதிகள் எங்கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்லாம விட்டது ஒரு பெரிய விஷயம் தான். ஆனால் கூட இப்ப திருப்பி என்ன சொன்னாங்க, இந்த தீவிரவாத தாக்கல் நிறுத்துற வரைக்கும் அந்த இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை நாங்க நிறுத்தி வச்சது நிறுத்தி வச்சதுதான். இதுக்கு மேல ஒரே ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தா கூட அதை ஒரு போர் நடவடிக்கை என்றுதான் நாங்க எடுத்துக்கொள்ளுவோம், உங்களை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதுல நமக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் என்னன்னா, பாகிஸ்தான் வந்து ஆயிரக்கணக்கான ட்ரோனையும் மிசைலையும் நம்ம இந்தியா நோக்கி அனுப்புனா கூட அவைகள்லாம் வான்வெளியில் வைத்தே முடமாக்கிட்டோம், வெடிக்க வச்சுட்டோம். இந்தியாவுக்குள்ள பாதிப்பு ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் ஏற்பட்டது அப்படின்னா அதுக்கு காரணம் ரஷ்யா நமக்கு சப்ளை செய்த எஸ் போர் ஹண்ட்ரட் என்று சொல்லப்படுகின்ற அந்த வான்வெளி பாதுகாப்பு உபகரணம் தாங்க. ஆனா இப்ப ரஷ்யா என்ன சொன்னாங்க, எங்க எஸ் போர் ஹண்ட்ரட் எல்லாம் ஏறத்தாழ ஒரு பத்து வருஷம் முன்னாடி நாங்க ரெடி பண்ணிட்டோங்க, இப்போ லேட்டஸ்டா உள்ளது என்னன்னா எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். அந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை நாங்க உங்களுக்கு தர்றோம். அது மட்டும் இல்லாம எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து இந்தியாவிலே தயாரிக்கலாங்க, நீங்க தயாரிங்க, நாங்க டெக்னாலஜி பூரா டிரான்ஸ்ஃபர் பண்றோங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஆரம்பிக்க போறாங்க. அது வந்துச்சுன்னா எந்த நாட்டில இருந்து நம்ம தாக்குனாலும் பரவாயில்ல, ரொம்ப ஹைடெக்கா நம்ம அதை எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இப்படி இந்தியா பாகிஸ்தான் இடையான போர் நிறுத்தம் எப்படி வந்தது அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. டாக்டர் சுப்பிரமணிய சாமி கூட இன்னைக்கு சொல்லிருக்காங்க, ஏங்க நீங்க எதை ஒத்துக்கிறீங்களோ ஒத்துக்கலையோ, அந்த பகல்காம் தாக்குதல் சம்பந்தப்பட்ட அந்த தீவிரவாதிகள் நாலு பேர் அவங்கள ஒப்படைச்சாதாங்க நாங்க போர் நிறுத்துவோம் நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அதை பத்தி பேசவே இல்லையே அப்படின்னு அவர் வருத்தமா இன்னைக்கு பேசியிருந்தார். ஆனாலும் கூட நம்ம இந்திய பிரதமர் திரு மோடி அவர்கள் நேற்று நைட்ல எட்டு மணிக்கு நாட்டு மக்களுக்கு முதல் முதலாக இந்த போர் ஆரம்பிச்ச பிறகு முதல் முதலாக ஒரு உரையாற்றினார். அந்த உரையில என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த போர்ல இந்தியா பாகிஸ்தான் போர்ல நமது ராணுவ வீரர்கள் வீர தீரத்துடன் செயல்பட்டார்கள். எந்த ஒரு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கும் தியாகத்துக்கும் அவங்க ரெடியாவே இருந்தாங்க. அதனால இந்திய ராணுவத்தினருக்கும் நம்ம இந்த வெப்பன்ஸ் எல்லாம் ரெடி பண்ண, நம்ம இவ்வளவு பெரிய அழகான வெப்பனை கொடுத்து நமக்கு பெரிய ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்திய நம்ம சயின்டிஸ்டுகளுக்கும் நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிகளுக்கும் நான் என்னுடைய சல்யூட்டை தெரிவிச்சுக்கிறேன், அவங்கள நான் பாராட்டுறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி இந்த மாதிரி நாங்க பண்றதுக்கு முப்படைகளுக்கும் நாங்க ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டோங்க. நம்மளை தாக்குனா எதிர் தாக்குதல் தாக்குவதற்கு ஃப்ரீ ஹேண்ட், என்ன எப்படி எந்த நடவடிக்கை அப்ரோப்ரியேட்டோ ஆப்டோ அதை நீங்க எடுங்கன்னு சொல்லிட்டேங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு மிலிட்டரி நடவடிக்கை இல்லைங்க. அது வந்து மனதளவில் ஒரு எமோஷனல் ஆனது. எங்க வீட்டு பெண்கள், எங்க நாட்டு பெண்கள் இருபத்தி ஆறு பேருடைய குங்குமத்தை அழிச்சவங்கனால மோடிட்ட போய் சொல்லு, வந்து உங்க உங்க புருஷன்மாரெல்லாம் காப்பாத்த சொல்லு என்று சொல்லி அந்த பெண்கள் முன்னிலையிலேயே தனிமைப்படுத்தப்பட்டு ஆண்கள் கொல்லப்பட்டது வந்து எங்களுக்கு எமோஷனல். என் மனசு வலிக்குங்க, சும்மா விட மாட்டேன். அதனாலதான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் நாங்க பேர் வச்சது காரணமே அதாங்க. நாங்க பாகிஸ்தானை தாக்கணும் அப்படின்னா பொதுமக்களை தாக்கல, மிலிட்டரி இன்ஸ்டலேஷன் தாக்கல, ஒன்லி எங்கெங்க டெரர் ஹப் இருக்கோ அதை மட்டும் தாங்க தாக்கணும், வேற இடமே தாக்கல. ஆனா பாகிஸ்தான் தேவையில்லாம நம்ம ஊர்ல சிவிலியன் டார்கெட், மிலிட்டரி டார்கெட் இதெல்லாம் தாக்கறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இருந்தாலும் அது குறைந்த அளவு சேதத்தை ஏற்படுத்தியது. நாங்க மேஜரா நைன்டி பெர்சென்ட்டுக்கு மேல அதை தடுத்து ஒண்ணுலாம் பண்ணிட்டோங்க. பாகிஸ்தான்ல இந்த டெரர் ஹப் என்று சொல்லப்பட்ட இடங்கள் ஏறத்தாழ ஒரு முப்பத்தி ஏழு இருக்கு. அதுல நாங்க ஒன்பது இடத்தை தாக்கி நிர்மூலமாக்கிட்டோம். பகவல்பூர், முட்ரிக் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த டெரர் ஹப் எல்லாம் பாத்தீங்கன்னா உலகத்துக்கே யூனிவர்சிட்டி சொல்லலாங்க, யூனிவர்சிட்டி ஆஃப் டெரரிசம் சொல்லலாம். அவங்க தாங்க எல்லாத்தையும் ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து சாப்பாடு போட்டு மிகப்பெரிய ட்ரைனிங் கொடுத்து வெப்பன்ஸ் கொடுத்து போய் இந்தியாவை அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரெண்டு யூனிவர்சிட்டியும் நாங்க டெமாலிஷ் பண்ணிட்டோங்க, ஒண்ணுமே இல்லைங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது இன்னைக்கு திடீர்னு ஒரு பாஸ் கொண்டு வந்திருக்கோம். சஸ்பென்ஷன் இல்ல, ஒரு இடைநிறுத்தம் தான். இன்னைக்கு நைட்ல திருப்பி அவங்க அடிச்சாங்கன்னா உடனே நாங்க திருப்பி அடிப்போம். அது யாருன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, போர் நிறுத்தம் இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. பாகிஸ்தான்ல மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடந்த பிறகு ஒரு அணுகுண்டு பைல்ஸ் வைக்கக்கூடிய அந்த இடங்கள்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை அங்க உள்ள மக்களுக்கு பெரிய பிரச்சனை என்றவுடன் தான் பாகிஸ்தான் நமக்கு கெஞ்சியதுங்க. இதுக்கு மேல ஏதாவது பண்ணீங்கன்னா நியூக்ளியர் பாம்பு போட்டுருவேன் பாட்டுருவேன் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிளாக்மெயில் பண்ணக்கூடாது. இந்த பிளாக்மெயிலுக்குலாம் நாங்க வந்து பயப்பட்ட ஆள் இல்லைங்க, உங்களை நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய பிரைம் மினிஸ்டர் நேற்று பெருசா சொன்னார். அதே மாதிரி அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, அறுபத்தஞ்சு, எழுபத்தொன்னு, தொண்ணூத்தி ஒன்பது நாலு தடவை நம்ம பாகிஸ்தான் கூட போர் விட்டுருக்கோங்க. நாலோட நம்ம தான் பெருசா ஜெயிச்சிருக்கோம். அப்பெல்லாம் ஒரு கன்வென்ஷனல் வார்ஃபேர் தான் இருந்தது. இப்ப இந்த நியூ ஏஜ் வார்ஃபேர்ல நம்ம மிலிட்டரி ஒரு அடி கூட உள்ள போகலைங்க. இங்க இருந்து ட்ரோன்ஸ், இங்க இருந்து மிசைல்ஸ், இது வந்து ஒரு hitech war, new age war. இதுல எந்த காரணத்தை கொண்டு நம்ம பாகிஸ்தானுக்கு பின்தங்கலைங்க. Far superior than Pakistan army. அதனால நாங்க எதுக்கு பயப்பட மாட்டோம். நான் நியூக்ளியர் பாம்பு போட்டுன்னு மிரட்டுறதுக்கு உங்களுக்கு முடியவே முடியாதுங்க. நாங்கள் சிந்து நதியை வந்து அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து நாங்கள் கெப்ட் இன் அபேயன்ஸ் ஆன் ஹோல்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். உடனே ரத்தம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு பெரிய ஆள் பேசுறாரு பாகிஸ்தான்ல இருந்து. ஏங்க, ரத்தமும் தண்ணியும் ஒன்னா ஓட முடியாதுங்க. நீங்க என்னைக்கு டெரரை வளர்க்கறத நீங்க நிறுத்துறீங்களோ அன்னைக்கு தண்ணி ஓடும். இல்லைன்னா ரெண்டு ஒன்னா ஓடுறதுக்கு நாங்க இன்னும் அலை பண்றதுக்கு நாங்க இன்னும் சாதாரண ஆளா உங்களை உண்டு இல்லைன்னு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா முத்தாய்ப்பாக நம்ம பிரதமர் என்ன சொன்னாருன்னா, ஏங்க இப்ப சீஸ் ஃபயர் பண்ணிருக்கிறோம், பேச்சுவார்த்தை ரெண்டே ரெண்டு விஷயத்துல தான் பேசுவோம், வேற எதுவும் பேசவே மாட்டோம் நாங்க. ஒன்னு, பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பிஓகே சொல்றோம் இல்லையா, அதை உடனே எங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணணும், நம்பர் ஒன். நம்பர் டூ, தீவிரவாதத்தை நிறுத்தணும், தீவிரவாதிகளை ஒப்படைக்கணும், தீவிரவாதிகளுடைய அந்த ட்ரைனிங் மற்றதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அதை ஒரு சின்ன தீவிரவாத இன்சிடென்ட் நடந்தா கூட நாங்க ஆக்ட் ஆஃப் வார்னு பண்ணிடுவோம். இருந்தால் கூட இந்த போர் என்பது மிகப்பெரிய போராக இன்னும் மாறினா ரெண்டு பக்கத்திலையும் மிகப்பெரிய இழப்பு ஏற்படுவது உறுதிதான். அதனால இப்பமாவது நம்ம ஃபேமா இருந்து பகல்காம் இன்சிடென்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட அந்த தீவிரவாதிகளை உடனே ஒப்படைக்க வேண்டும். அவங்கள நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி ஒப்படைச்சு அவங்களை சட்டத்தை முன் நிறுத்த வேண்டும் என்பதை நோக்கி நாம் பயணித்தால்தான் இது சரியாக இருக்கும்.